வணக்கம் Yakshi Homes. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சைட் பொன்னேரி மெயின் பஜார்லேருந்து, மார்க்கெட் ஏரியாவிலேருந்து, ரயில்வே ஸ்டேஷனுக்குலேருந்து, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப நியர்பையாக அமைஞ்சிருக்க சைட்டு தாங்க பார்த்துட்ருக்கோம். நம்ம சைட் கேட்டட் கம்யூனிட்டியாக கொடுத்துருக்கோம். D T C P and RERA approved சைட்டுங்க. இது மட்டும் இல்லை, நம்ம சைட்டை சுற்றிலும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வீடுகள் பெரிய பெரிய பங்களா டைப் ஹவுஸில் கொடுத்துருக்காங்க. நம்ம சைட் உள்ளே பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பிளாட்டுக்கும் வாட்டர் கனெக்ஷன் இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, சோலார் எல்இடி ஸ்ட்ரீட் லேம்பும் அவைலபிள் கொடுத்துருக்காங்க. உங்களோட சேல்ரி முப்பதாயிரம் ரூபா இருக்குங்களா? கண்டிப்பாக செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் பேங்க் லோன் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம சைட் உள்ள நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறணுமா? கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சைட் விசிட் ஃபேமிலியோடு வந்து பாருங்க. உங்களுக்கான கனவு வீட்டு மனையை உடனே புக் பண்ணுங்க.